வணக்கம் நேர்களே, இது உங்க Athirchi Video. முதுகுவலி வாரத்துக்கு நாள் முழுவதும் தவறான நிலையில இருக்கிறது தாங்க காரணம். இந்த முதுகு வலியிலிருந்து விடுபட பல மருத்துவ சிகிச்சைகளும் இருக்குது. அதே போலவே இயற்கை வழிகளும் இருக்குதுங்க. சொல்ல போனா முதுகு மற்றும் உடல் வலிகளுக்கு இயற்கை வழிகளை பின்பற்றினா வலியிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கிறதோட தசைகளில் உள்ள காயங்களும் குணமாகும். முதுகு வலியிலிருந்து உடனடி விடுதலை அளிக்கும் ஒரு அற்புத வழி குறித்து நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்கன்னா அது லெவண்டர் எண்ணெய். லெவண்டர் எண்ணெயில் மற்ற எண்ணெய்களை விட அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் வலி நிவாரணி பண்புகள் ஏராளமாக இருக்குங்க. இந்த லெவண்டர் எண்ணெயை இடுப்பு மற்றும் முதுகு வலிகளுக்கு பயன்படுத்தினா அது தசைகளில் உள்ள காயங்களை விரைவிலேயே சரி செய்து வலியிலிருந்து உடனடி நிவாரணம் அளிக்கும். இடுப்பு மற்றும் முதுகு வலி கடுமையாக இருந்தால் லெவண்டர் எண்ணெயை அப்பகுதியில் தடவி மென்மையாக மசாஜ் செய்ய வேணும். இந்த எண்ணெயை கொண்டு ஒரு நாளைக்கு 3 முறை மசாஜ் செய்து வந்தால் முதுகு வலி குறைஞ்சிருப்பதை நீங்களே உணர்வீங்க. லெவண்டர் எண்ணெய் முதுகு வலிகளுக்கு மட்டும் இல்லைங்க, உடல்ல இதர பகுதிகளில் ஏற்படுற வலிகளுக்கும் நல்ல தீர்வை வழங்கக்கூடிய எண்ணெய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இதை போன்ற செய்திகள் பற்றி தெரிஞ்சுக்கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.